This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோதுமை மாவு மட்டுமே வச்சு பூரி எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு இந்த பூரியில மைதா மாவோ ரவையோ எதுவுமே ஆட் பண்ண போறதில்ல. வெறும் கோதுமை மாவு மட்டுமே வச்சு பண்ண போறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். தேவையான பொருட்களும் ரொம்பவே குறைவு தான். நம்ம மற்ற மாவுல பூரி பண்றதை விட கோதுமை மாவுல பூரி பண்ணும்போது ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டா இருக்கும். வாங்க இந்த கோதுமை மாவு பூரி எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு ஆட் பண்றேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணியை நீங்க ஒரே தான் ஊத்திடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி தான் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி நம்ம மாவை மிக்ஸ் பண்ணும்போது பூரி டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா அழுத்தி மாவை நீங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி இது மாதிரி நல்லா அழுத்தி மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவுல தண்ணி அதிகமாயிடுச்சு அப்படின்னா நமக்கு பூரி வராது. அதனால பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி நம்ம ஆட் பண்ணணும். இந்த அளவுக்கு மாவு நல்லா அழுத்தி நீங்க பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ மாவு நமக்கு இப்போ நமக்கு மாவு ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. மாவு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊத்துறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நீங்கள் எண்ணெய் ஊற்றி மாவை மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ நமக்கு பூரி மாவு ஃபுல்லாக ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு மாவு திக்காக இருக்கணும். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு நம்ம மாவை எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா உருட்டிக்கங்க. உருட்டிட்டு ட்ரையான மாவுல ஒரு தடவை கோட் பண்ணிக்கலாம். இப்போ இது நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. நான் இன்னொன்னும் தேய்க்கிறேன். இப்போ இந்த சூடான ஆயிலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில் ரொம்ப ஹீட்டும் இருக்கக்கூடாது, லைட்டான ஹீட்டும் இருக்கக்கூடாது. நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு குக் ஆனதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் சைடு நம்ம திருப்பி போட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி விடணும். இப்போ பூரி ஃபுல்லாக நமக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நான் இன்னொரு பூரியும் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இப்போ பூரி நல்லா குக் ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ நமக்கு பூரி ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபி. தேவையான பொருட்களும் ரொம்பவே குறைவு தான். வெறும் கோதுமை மாவு மட்டுமே இருந்தா போதும், இது நம்ம ரெடி பண்ணிடலாம். வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. இந்த ரெசிபியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.